உண்மையில சந்தோஷமா சொல்ல சீமானே இப்ப வந்து நல்லதா செய்றாரு. இது வரைக்கும் யாரும் வரல. கவுன்சிலர் சரி, ஓட்டு எம்எல்ஏ சரி, இது வரைக்கும் யாருமே நம்ம யாருக்கும் வரல. எத்தனை மக்கள் செத்துச்சு இருச்சு இதுமே யாருக்குமே தெரில இது வரைக்கும். இப்ப நாம் தமிழர் கட்சி நம்ம சீமான் வந்துதான் மக்களுக்காக செய்றாரு. அது வரைக்கும் சந்தோஷம். இது வரைக்கும் இந்த வரைக்கும் திமுக ஆட்சியிலேருந்து யாருமே வரல. திமுக ஆட்சியே கிடையாது. அவன் செத்தானா இருக்கானே ஆல்ரெடி அவனுக்கு தெரியும். முன்னேற்றம் ஏதாவது பண்ணிருக்கலாம். இது வரைக்கும் யாருமே பண்ணல. இது வரைக்கும் எந்த கட்சியில வரல. அவன் செவிச்சான், அவன் ஓடிட்டான். ஒரு முன்னேற்றம் பண்ணா ஒரு பச்சை குழந்தைய காப்பாத்திருக்கலாம், ஒரு 4 உயிரை காப்பாத்திருக்கலாம். ஒரு போட்டு இது நம்ம ஃபோன் பண்ணாலும் ஐயா இந்த பண்றேன் இந்த பண்றேன்ட்டு இது வரைக்கும் யாருமே வரல. இனிமேல் யாரும் வராங்க. ஓட்டு கேட்டாலும் நம்ம மக்களுக்கு அறிவு வேணும். 1000 வாங்கி 2000 வாங்கி யாரும் ஓட்டு போடாங்க. யார் நல்லதோ யார் தமிழனோ அவனை பார்த்து போடுங்க, எல்லாம் நல்லா இருப்பீங்க. இல்லைன்னா இப்படி சாவை தான் செய்யணும். கடைசி செத்துட்டு தான் இருப்பீங்க, பிச்சை தான் எடுக்கணும் கடைசி வரைக்கும். ஏதோ அண்ணன் வந்தாரு, நல்லா செஞ்சாரு, எல்லாம் தான் கொடுத்துருக்காரு மக்களுக்காக. என்னால் முடிஞ்சது. நாம் தமிழர் கட்சி விவசாய கட்சி, விவசாயம் தமிழ்நாடு விவசாயம், அதுக்காக அண்ணன் கொடுத்துருக்காரு. சந்தோஷமா எடுத்துக்கிறேன். நாம் தமிழர் கட்சி சீமான் வாழ்க வாழ்க வாழ்க.
அதாவது மெட்ராஸ்ல 24 சென்டிமீட்டர் மழை, இங்க 90 சென்டிமீட்டர் மழை பெஞ்சிருக்கு. இன்னும் கரண்ட் கிடையாது, சோறு கிடையாது, குடிக்க தண்ணி கிடையாது, மொபைல்ல சார்ஜ் கிடையாது. மக்கள் எல்லாம் கடும் கோபத்துல இருக்காங்க. சரிங்களா? இந்த கூட்டத்தை பாருங்க, எங்களுக்கு சோறே கிடையாது. 90 சென்டிமீட்டர் மழை பெஞ்சிருக்கு, இன்னும் யாரும் வந்து எங்களை எட்டி பார்க்கல. அண்ணன் ஆட்சி வரணும், எல்லாத்தையுமே நம்ம மாத்துறோம். நாம் தமிழர் கண்டிப்பா நம்ம வெற்றி பெறுறோம்.
உங்க தொகுதி எம்எல்ஏ யாராவது வந்து இப்படி பண்ணிருக்காங்க?
வரலையே யாருமே, கவுன்சிலர் கூட எங்களை வந்து யாருமே பார்க்க வரலையே, யாருமே வந்து பார்க்க வரல. அண்ணன் மட்டும்தான் இப்போ வந்து எங்களுக்கு கொடுத்துட்டு இருக்காங்க. நாங்க மாற்றுத்திறனாளிகள் ஒரு 50 மாற்றுத்திறனாளிகள் கடுமையா பாதிக்கப்பட்டிருக்கோம். எங்களுக்கு எந்த விதமான ஹெல்ப், எந்த விதமான வீடு ஃபுல்லா உயிரை கையில பிடிச்சிட்டு இருக்கோம். உதவி பண்ணுங்க, உதவி பண்ணுங்க. குடிக்க தண்ணி கிடையாது சார். டாஸ்மாக திறந்து வச்சிருக்காங்க, மறுநாளே டாஸ்மாக திறந்துட்டாங்க. எங்களுக்கு குடிக்க தண்ணி கிடையாது, சோறு கிடையாது, கரண்ட் கிடையாது. டாஸ்மாக திறந்து வச்சிருக்காங்க. இது எல்லாம் அப்பட்டமான மோசமான ஆட்சி. இதுக்கு ஒரு விடிவு காலம் அண்ணன் சீமானால கண்டிப்பா முடியும். நாங்க கண்டிப்பா வென்றெடுப்போம். நன்றி, வணக்கம்.
யார் வந்தாலும் அடிதான், யார் வந்தாலும் இதான் கதை. ஏன்னா ஒரு போட்டு வசதி ஒரு கிடையாது. இங்கே கூட இருக்கிற ஆளு ட்ரம்மை கட்டி உள்ளே போனோம். போகும்போது ட்ரம் கூட விலகி போயிட்டு நீச்சல் அடித்து 7 பேர் கூட்டு வந்திருக்கோம்.
7 பேரு, 7 8 பேரு அவங்க உயிரை பணம் வச்சு காப்பாத்திருக்காங்க.
நாங்கள் நம்ம உயிரை வச்சு பார்த்துட்டு வந்திருக்கு.
6 பேர்ல 3 பேரை காப்பாத்திருக்காங்க.
3 பேர் காப்பாற்றிருக்காங்க. இறந்து வர போயிட்டாங்க.
போலீஸ் கேள்விப்பட்டா ஒருத்தர் ஒண்ணும் வரல.
சின்ன பிள்ளை, 5 வயசு பிள்ளை, அதெல்லாம் என்ன தெரிந்த பிள்ளைக்கு சொல்லுங்க. இவங்க வராங்க எப்போ 4 நாள் கழிச்சு வராங்க. இப்போ அவன்கிட்ட போலீஸாரன்ட்டு போய் கேட்டான், அவன் சொல்கிறான் ஒரு டீப்பை கொடுத்துட்டு நீங்கள் போய் பாருங்க அப்படிங்க. அவன் வர மாட்டேங்க. கேட்டால் ஏன் இதே வெள்ளத்தெல்லாம் முங்கி இருக்கு அவன் அப்படி சொல்கிறான். அப்போ என்ன சொல்கிறான்? அவன் என்ன ஆச்சு மேறுது சொல்லுங்க.
இப்ப அரசு கோரிக்கை வச்சா நீங்க என்ன கோரிக்கை வைக்க போறீங்க? இப்ப
என்ன கோரிக்கை வைக்க போகிறோம்? எப்படி சொல்கிறது? அதுக்கப்புறம் வந்தோன்னா இனிமேல் எப்படி சொல்கிறது, போட்டுக்கிட்டு வராங்க ஏரியாக்குள்ளே வந்தாலும் அடிதான் சொல்ல போனால், அதான் உண்மை.
ஓட்டு கேட்டு வராங்க. மக்களும் துட்டு வாங்காங்க.
ஆமாம், துட்டு வாங்கக்கூடாது.
ஆமா, இது வரைக்கும் யாரும் ஏன்னா கொடுத்தாலும் வந்து வந்து பார்க்கணும்ல. இது வரைக்கும் யாருமே வரல. இது வரைக்கும் ஊராள் வந்து பார்க்கல. கவுன்சில் கூட ஏரியா கவுன்சிலர் யாருமே பார்க்கல. எந்த கட்சியில் இருந்தாலும் சரி யாருமே வந்து பார்க்கல. அவன் அவன் கதையை தான் பார்க்கான். ஏரியாக்குள்ள நம்ம தான் பார்க்கோம். அவங்க ஏரியாக்குள்ள வந்து பைசா என்ன போட்டு பிரித்து அதுவும் துட்டு இல்லாமல் இந்த இன்னைக்கு கூட பண்ணலை. இன்னைக்கு தான் அண்ணன் வந்திருக்காரு, சீமானா வந்து இன்னைக்கு தான் பார்த்துருக்காங்களே. வேறு யாரும் இது வரைக்கும் எதுவுமே பண்ணலை. எங்கள் துட்டை போட்டு தான் பண்ணோம். துட்டு இல்லாமல் இப்போ பண்ணாமல் இருந்தோம். இன்னைக்கு தான் வந்திருக்காரு அண்ணன். அவ்வளோதான். சரியா, எங்கள் அண்ணன் சீமான் வந்திருக்காரு. சீமான் அண்ணன் போட்டு முடிச்சுட்டு போயிட்டே இருக்கோம். நாம் சரி நம்ம சீமான் அவ்வளோதான்.
பாலம் தான் தண்ணி ஓடுது. இவ்வளவு வீடு ஃபுல்லா தண்ணிக்குள்ள எனக்கு இவ்வளவு வீடு தண்ணி. பொம்பளை பிள்ளைங்க பையங்க நாங்க பெரிய நாளா முடியாதவா கர்ப்பப்பை மூலமா ஆப்ரேஷன் பண்ணி நான் வந்து இந்த மாதிரி 4 நாளா தான் 5 ரோட்டில் தான் இருக்கேன். 5 நாளா எங்களுக்கு இந்த 2 பாலம் கட்டி தண்ணி வராத அளவுக்கு விட்டு எல்லா மக்களுக்கும் எந்த பாதிப்பும் இல்லாத அளவுக்கு கடல்ல போய் சேர்ற மாதிரி எல்லாத்துக்கும் எந்த பொருள் வந்தாலும் வரிசையை விட்டு எல்லாத்துக்கும் மக்களுக்கும் கிடைக்க மாதிரி வச்சு எல்லாரும் நல்லா இருக்கணும்யா. அந்த மாதிரி நீங்க செஞ்சதுக்கு உங்களுக்கு நாங்க நன்றி சொல்லுவோம். ரொம்ப சந்தோஷம். அவங்க மனசார வாழ்த்துவோம். கடவுளை அவங்களை ஆசீர்வதிப்பாங்க. எங்களுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம் ஐயா.
எங்க ஜேஜே நகர் ஃபுல்லா தண்ணி, வீட்டு ஃபுல்லா தண்ணி. நாங்களும் இதே அளவுக்கு இருக்கும்போது தான் வெளியேறணும். இன்னும் எத்தனை மக்கள் பாதிக்கப்பட்டாங்க தெரியல. எங்க ஏரியா ஃபுல்லா இதுவாயிட்டு தண்ணி. இப்போ வீடு கூட ஒன்றும் இல்லாம தெருவில் நின்ன மாதிரி ஆயிட்டு.
எடுத்து வைக்கல.
சீமான் தான் நாங்கள் பெரும்பாலும் ஒரு
நன்றி தான், ரொம்ப நன்றி.
ரொம்ப நன்றி.
எங்களுக்கு ரொம்ப நன்றி தான். நல்லா இது ஒரு சந்தோஷமா தான் நாங்கள் நினைக்கோம். எங்கள் வீட்டு பொருளெல்லாம் வம்பா போயிருச்சு. நாங்கள் நினைச்சு பார்க்கல, இவ்வளோ தண்ணியில கடந்து வந்திருக்கோம்.
யாருமா கொடுத்தா?
சீமான்.
சந்தோஷமா? அவர் கையில வாங்கினது சந்தோஷமா?
சந்தோஷம்.
மழையில ரொம்ப கஷ்டப்பட்டீங்களா?
ஆமா. சீமான் தான் கொடுத்தாங்க.
சந்தோஷமா?
சந்தோஷம்.
மழையில பாதிக்கப்பட்டீங்களா? எந்த அளவுக்கு பாதிக்கப்பட்டீங்க?
ரொம்ப பாதிச்சிட்டோம்.
இப்ப சீமான் கொடுத்தது உங்களுக்கு நேர்ல வந்து பார்த்தது சந்தோஷமா இருக்கா?
சந்தோஷமா இருக்கியா
ஐயா? இது எங்க இருந்து ஐயா குடிக்கீங்க?
சீமான் என்ன?
சீமானா ரைட்டியா, நல்லா இருக்கும். இருக்காரு, அவருக்கு தான் ஓட்டு சொல்லியிருக்கோம். என்ன
ஐயா கொடுத்தது?
சீமான் கொடுத்தாங்க.
சந்தோஷப்படுறீங்களா?
ஆ, ஆமாம், நேர்லயே பார்த்து கொடுத்துருக்காங்க.
நேர்லயே வந்து பார்த்து கொடுத்துருக்காங்க. மழையில எப்படி கஷ்டப்பட்டீங்க?
மழையில ரொம்ப வெள்ளம், நிறைய ஏகப்பட்ட வெள்ளம் சேதம் ஆயிட்டு.
பாட்டி யார் பாட்டி கொடுத்தாங்க?
சீமான் கொடுத்தது.
சந்தோஷப்படுறீங்களா?
சந்தோஷம்.
நேர்ல இது போல வந்து பார்த்து கொடுத்தாங்களா?
நேரில் எல்லாரையும் பார்த்து கொடுத்தாங்க.
எந்த அளவுக்கு மழையில கஷ்டப்பட்டீங்க?
ரொம்ப மழையில இருந்து கஷ்டப்பட்டு வீட்டில் ஒரு சாமான் இல்லை, எல்லாம் போயிடுச்சு. எதுவுமே வீட்டில் இல்லை, ஆள் மட்டும்தான் தப்பிச்சிருக்கோம்.
யார் பாட்டி கொடுத்தா?
என்னையா?
யார் கொடுத்தா பொருள்?
ஐயாவை கொடுத்துருக்காரு, சிம்மா ஐயா.
மகிழ்ச்சி.
நான் பேசிட்டோம் ஐயாட்ட. பொருளெல்லாம் போயிட்டு வெள்ளத்தில் சேவம் என்ன செய்ய, தண்ணி உள்ள விடுப்பு கடை கூட்டுக்குள்ள. சரி.
சீமாட்டே வாங்க. என்னையா சந்தோஷம் ஐயா.
சந்தோஷப்படுறீங்களா? வேற யாருன்னா தலைவர் நேர்ல வந்து பார்த்து கொடுத்தாங்களா?
வேற யாரும் வரல.
வேற யாரும் வரல. இதுதான் முதல் தடவை நன்றி.
வந்திருக்காங்க.
யாருக்கா கொடுத்தது?
சீமான் சார்.
சந்தோஷப்படுறீங்களாக்கா? வேற யாருன்னா எப்போ நேரில் வந்து கொடுத்தாங்களா?
இல்லை, சீமான் சார் நேரடியாக பார்த்ததுக்காக நன்றி.
எந்த அளவுக்கு பாதிக்கப்பட்டீங்க மழையில?
மழையில வீட்டில் ரொம்ப பாதிப்பு. வீட்டில் ஆமாம்.
ரொம்ப பாதிப்பா?
இப்போ நான் இன்னொருத்தவங்க வீட்டில் தான் வந்து தங்கியிருக்கேன் இங்கே வந்து.
நேற்று காலையில் 2 ஈச்சரில் ஜாமான் கொண்டு வந்து கொடுத்தாங்க பார்த்துக்கோங்க. அதில் நாங்கள் யாருமே வாங்க மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டோம். ஏன்னா 3 உயிர் போயிட்டு இந்த உங்கள் பொருள் ஒன்றுமே வேண்டாம், எங்களுக்கு ஒரு கயிறு கிடையாது, ஒன்று ஒரு ரோப்பு கிடையாது, ஒரு போட்டு கிடையாது. அந்த ரோப்பு ஒரு கயிறு போட்டு இருந்துச்சுன்னா அந்த 3 உயிரை காப்பாற்றிருப்போம், 3 உயிரை காப்பாற்றிருப்போம். அந்த ஒன்றுமே இல்லை. நாங்கள் ஒரு 7 பேர், ஒரு 7 இளைஞருங்க. நாங்கள் ஒரு பக்கத்தில் ஒரு வெறும் கயிறை மட்டும்தான் கொண்டு போய் 3 உயிரை காப்பாற்றணும். சரிங்களா? ஒரு போட்டு கிடையாது, ஒன்றும் போட்டு யாருமே வரல. கொண்டு வந்தாங்க, நாங்கள் எல்லாருமே திருப்பி விட்டுட்டோம். இங்கே ஒன்றுமே நீங்கள் செய்ய வேண்டாம் அப்படின்னு சொல்லி விட்டாச்சு. வேலராஜன் மூலியமாக வந்திருக்காங்க, சீமானன் வந்திருக்காரு. இந்த இவர் ஒரு ஆளை தான் உள்ளே விட்டுருக்கோம், வேறு யாருமே நாங்கள் உள்ளே விடவே இல்லை.
அடுத்து ஓட்டு கேட்டு வந்தால் நீங்கள் என்ன நடவடிக்கை எடுக்கலாம்?
உள்ளமே எவனுமே வரக்கூடாது. சீமானை தவிர எவனுமே உள்ளே வரக்கூடாது. ஒரு கவுன்சிலர் ஓட்டு காடு, கவுன்சிலர் கூட ஓட்டு காடு உள்ளே வரக்கூடாது. கவுன்சிலர்லேயே வேண்டாம்னு சொல்லியாச்சு. நீங்கள் எந்த கவுன்சிலர்லேயும் வேண்டாம், வார்டு நம்பருமே வேண்டாம்னு சொல்லியாச்சு.
சரிங்களா? நாங்கள் இருக்க இடம்லாம் வட்ட வட்ட இதை அனுபவிக்கிறோம். குடிக்கிற தண்ணியிலேருந்து அவசரம் காப்பாத்துங்கன்னு சொல்லி இன்ன வரைக்கும் ஆட்டோவிலே பாத்ரூம் வசதி, பாத்ரூமுக்கு எங்கே போவோம் நாங்கள்? தண்ணி கூட கிடையாது. முதலமைச்சர் வந்து நேரில் பார்க்கணும், பார்த்து எங்களுக்கு எல்லாமே 6000 ஆயிடுச்சு. நாங்கள் என்ன செய்ய?
நீங்க அரசு கோரிக்கை வச்சா என்ன கோரிக்கை?
அரசு கோரிக்கை வச்சா நான் வந்து என்ன போல எங்களை மாதிரி மக்களுக்கு பாதிக்கப்பட்ட எல்லாருக்கும் இவங்க நேரில் வந்து பார்த்து எங்கள் குறைகள் எல்லாம் நிறைவேற்றி தந்தா போதும்.
நேரில் வந்து பார்க்காதவங்க நாடாளுமன்ற எலெக்ஷன்ல இப்போ தேர்தலில் வருவாங்களே ஓட்டு கேட்க, அப்புறம் ஓட்டு கிடையாது.
நான் ஓட்டு போட மாட்டேன். நான் யாருக்கும் ஓட்டு போட மாட்டேன். எனக்கு நடக்கலாம்.
சீமானன் தான் ஓட்டு.
சீமான் கொடுத்தாங்க.
மகிழ்ச்சியா இருக்கா?
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு, மகிழ்ச்சியா இருக்கு.
யாருன்னா வந்து கொடுத்தாங்களா?
என்ன இதே மாதிரி கொடுத்த மாதிரி தான் கொடுக்கல.
அக்கா, யாருக்கா கொடுத்தா?
சீமான்.
சந்தோஷப்படுறீங்களா?
யாருண்ணா கொடுத்தா?
என்ன?
யாருண்ணா கொடுத்தா?
அவர் சார் சீமான் சார் கொடுக்காரு.
மகிழ்ச்சி அடைகிறீங்களா?
ஆ?
மகிழ்ச்சி அடைகிறீங்களா?
ஆ, சந்தோஷம்.
நேரில் எப்போ யாரும் வந்து பார்த்து கொடுத்தாங்களா?
என்னண்ணே?
இது வரைக்கும் யாரும் நேரில் உங்களை பார்த்து கொடுத்தாங்க?
இப்போ யாரும் கொடுக்கல, இவங்க தான் கொடுக்காங்க.
புரியுது.
இவங்க
இந்த மழை பாதிப்பு உங்களுக்கு எப்படி இருந்தது?
மழை பாதிப்பு ரொம்ப பாதிப்புண்ணே. எங்கள் வீட்டுக்குள்ளெல்லாம் இடுப்பளவுக்கு தண்ணிக்கு மேலே தண்ணி ஆயிடுச்சு, எல்லா பொருளுமே போயிடுச்சு.
அக்கா, யாருக்கா கொடுத்தா?
சீமான் அண்ணை.
சந்தோஷப்படுறீங்களா?
சீமான் அண்ணை
சந்தோஷப்படுறீங்களா?
சந்தோஷப்பட்டோம். ஆமா.
இது வரைக்கும் நேரில் யாரும் எப்போ வந்து கொடுத்துருக்காங்களா?
இல்ல, யாருமே இது வரைக்கும் வரல.
எந்த அளவுக்கு முதல்ல பாதிக்கப்பட்டீங்க?
ரொம்ப எல்லாரும் பாதிச்சுட்டாங்க. 100% எல்லாம் பாதிச்சுட்டாங்க.
அக்கா, யாருக்கா கொடுத்தா பொருள்?
சீமான் கொடுத்தாங்க.
நீங்க சந்தோஷப்படுறீங்களா?
ஆ, சந்தோஷப்படுறேன்.
இது வரைக்கும் யாரும் நேரில் இது போல வந்து பார்த்து கொடுத்துருக்காங்களா?
இல்ல, யாரும் பார்க்கல.
இப்போ நிவாரண நிதி 6000 உங்களுக்கு பத்துமா? நீங்க பாதிக்கப்பட்டதுக்கு அந்த 6000
காணாது, காணாது.
யார்கிட்ட சொல்ல? நிறைய பாதிச்சுட்டு வீட்டில் இவ்வளவு தண்ணி இவ்வளவு மித எல்லாம் வீடு பூரா மிதந்துட்டு என்ன செய்வோம்? 6000 ஒரு மூளை கூட காணாது. என்ன செய்வோம்?
சீமான் இது கொடுத்தது சந்தோஷமா?
சந்தோஷமான்னு கேட்காங்க.
ரொம்ப சந்தோஷம். அவரை பார்த்ததே எங்களுக்கு சந்தோஷம்.
யாருக்கா கொடுத்தா?
சீமான் கொடுத்தாங்க.
சந்தோஷமா இருக்காக்கா? சந்தோஷமா இருக்கா? நேரில் எப்ப
சந்தோஷமா தான் இருக்கு. சந்தோஷமா தான் இருக்கு.